ஒரு பள்ளத்தினுடைய ஓடை பகுதியில் இரண்டு பக்கமும் கான்கிரீட் சுவர் எழுப்பி அதன் பக்கத்திலேயே ஒரு சாலை அமைக்கின்ற ஒரு திட்டம் இங்கே வந்து செயல்படுத்திட்டு இருக்கு மாநில அரசு. இந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த கரை ஓரமாக கிட்டத்தட்ட ஐம்பது வருடத்திற்கு மேலாக இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வீடு கட்டி கிட்டத்தட்ட அந்த விழுந்திருக்கிற வீடு ரெண்டு மூணு வீடு மிக மோசமாக பாதிப்படைஞ்சிருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோர் கட்டி இருக்கக்கூடிய ஒரு வீடு. அவ்வளோ வருஷம் இங்கிருந்து இந்த மக்கள் வந்து இவ்வளோ தூரம் தங்களோட உழைப்பில் வந்து வீடுகளை கட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இந்த பகுதியினுடைய மக்கள் பாதிக்க நிச்சயமாக அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று அரசுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கான மாற்று இடத்தை ஏற்பாடு செய்து அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு அவர்களுக்கு மாற்று வீடுகளை எல்லாம் வழங்கிவிட்டு அதற்கு பின்பாக துவக்க வேண்டிய பணிகளை எல்லாம் முன்னதாகவே அரசு வந்து துவங்கி நடத்திட்டு இருக்கும்போது இந்த கால்வாய் கரை அமைக்கின்ற பணிகள், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகள் வந்து மிக மோசமாக பாதிப்படைஞ்சிருக்கு. அதில் மூன்று வீடுகள் அப்படியே வந்து உள்ள விழுந்து தரமட்டமாக இன்னைக்கு கிடக்கு. இதில் அந்த நல்ல வேளை இதில் வந்து எதுவும் உயிர் சேதம் எதுவும் நடக்கலை. அந்த பின்னாடி பக்கம் ஒரு மாதிரி இருந்தோடனே அந்த மக்கள் எச்சரிக்கையாக வெளியில் வந்ததால் நல்ல வேளை எந்தவித உயிர் சேதமும் இல்லாமல் இந்த விபத்து நடந்திருக்கு. ஆனால் மூன்று பேர்களுக்கு வீடுகளை ஒதுக்கீடு செய்ததாக அரசு தரப்பில் சொல்லப்பட்டாலும் கூட அந்த மூன்று குடும்பங்கள் இதுவரை எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற பதிலை சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பத்தொன்பது வீடுகள், அந்த பத்தொன்பது வீடுகள்லையும் கயிறு கட்டி நீங்கள் வீட்டை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு அரசு சொல்லுது. அந்த பத்தொன்பது வீட்லேயும் மக்களுக்கு வந்து கழிப்பிட வசதி இல்லை. திடீர்னு ஒரு நாள் அவங்க வந்து வெளியில் போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அண்டை வீடுகளில் கார் ஷெட்டில் தஞ்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய சூழல் தான் இங்கே இருக்குது. அதனால் மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் இரண்டு பேரும் உடனடியாக கலந்து ஆலோசனை செய்து இந்த பத்தொன்பது குடும்பங்களுக்கு உடனடியாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் வீடுகள் இருக்குது அரசாங்கத்துக்கிட்ட, அவர்களுக்கு அந்த மாற்று இடங்களை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு வீடுகள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு நபரும் எந்த ஒரு ஒரு ஆதரவு இல்லாத சூழ்நிலையோ இல்லை அவங்களுக்கு யாரும் ரெக்கமெண்ட் இல்லாத சூழ்நிலை இல்லாமல் அத்தனை பேருக்கும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மாற்று இடத்தை எல்லாருக்கும் ஒரே மாதிரி வழங்கணும் அப்படின்னு மாநில அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். அதே போல் இது தொடர்பாக கலெக்டரிடமும் மாநகராட்சியிடம் நானே நேரடியாக பேசுவதாக இருக்கிறேன். இந்த ஒதுக்கப்பட்ட வீடுகள் அப்படின்னு சொல்கிறது கூட இன்னும் மக்களுக்கு கிடைக்காம அவங்க மாற்று துணி கூட இல்லாமல் மூன்று நாளாக இந்த மாதிரி இருக்குங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்களால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக நாங்கள் செய்ய தான் போகிறோம். ஆனால் இந்த மாற்று குடியிருப்புகள் வந்து உடனடியாக இந்த பகுதி மக்களுக்கு செய்து கொடுத்துவிட்டு அதற்கு பின்பாக இந்த பணிகளை செய்யப்பட வேண்டும்.
இந்த சம்பவம் நடந்த பிறகுமே அதிகாரிகள் யாரும் வந்து உடனடியாக இங்கே வந்து ஆய்வு செய்யலை, தங்களுக்கு எந்த விதமான அடிப்படை தேவைகள் நிறைவேற்றலை, மாற்று இடம் தற்காலிக இடம் கூட வழங்கலை அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் நேற்று ஃபுல்லாகவே குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க.
இந்த மூன்று பேத்துக்கு வந்து
ம் இல்லை, இதை தான் சொல்கிறேங்க.
அது எதனால புறக்கணிக்கிறாங்க?
நீங்கள் வந்து அவங்க சொல்கிறத நீங்களும் தான் கேட்டுட்டு இருந்தீங்க. மூணு நாளாக வந்து அவங்க வந்து பக்கத்து வீடுகளில் தான் வந்து ஏதோ அந்த பைகளை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த என்ன அவங்களுக்கு உடனடியாக உதவி பண்ணணும் அப்படிங்கிறது கூட அதிகாரிகள் பண்ணலை அப்படின்னு சொல்கிறது ரொம்பவே வந்து எந்த அளவுக்கு அலட்சியத்தோட அரசு இருக்குது அப்படின்னு தான் நம்ம அதை சொல்ல முடியும். இவ்வளோ பெரிய பாதிப்பு நடந்திருக்கு, உயிர் சேதம் இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனால் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக உதவி செய்ய வேண்டிய அந்த உதவி ஏன் வந்து இது வரைக்கும் அரசு செய்யலை? அப்போ அரசுக்கு வேற என்ன வேலை இருக்குது? அதிகாரிகள் வந்து ஏன் வந்து இதில் பாராமுகமாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அதனால் உடனடியாக அதிகாரிகளிடம் அவர்களுடைய இந்த பிரச்சனையை கொடுத்து என்ன வந்து அவங்களுக்கு நிவாரணம் பெற்றுத்தர வேண்டுமோ அதை பெற்றுத் தருவதற்கு
ஏன்னா
இப்போ மூணு
நான்
மாமன்ற உறுப்பினர் கூட இந்த பக்கம் வரல அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டா இருந்துட்டு இருக்கா.
பேத்துக்கு வந்து வீடு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. மூணு பேத்துக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நடவடிக்கை.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இந்த மூணு பேத்துக்கு வந்து அவங்க வீடு கொடுத்துருக்கோன்னு சொல்கிறாங்க. பட் அவங்களுக்கு இன்னுமே கையில் ஆர்டர் வரல. இது சம்மந்தமாக எந்த ஒரு அதிகாரி யாரும் பார்த்தாங்களாமா?
வர்றாங்க போகிறாங்க, ஒன்றுமே சொல்லுங்க. ரோட்டில் படுத்துருக்கிறேன், இன்னைக்கு விழுந்துருந்தது எப்படி போமா, என்னால் முடியலைங்க.
ஓகே, புரியுதுமா, புரியுது புரியுது.
உடம்பு பிரஷரு சுகரெல்லாம் இருக்குதுங்க.
ஓகே ஓகே,
மாத்திரை இத்தனை மாத்திரை தின்னுட்டு நான் நரம்பு தளர்ச்சி கண்ணு வேறு வலிக்குது. நான் எந்த விதமான இது இல்லாமல் இதுவே நம்பி எல்லா மக்களும் வாழ்ந்துட்டுருக்குறாங்க.
சரிம்மா, ஓகே
வேலை வெட்டிக்கு போகிறாங்க. திடீர்னு வீடு விழுந்த அன்னைக்கு கையெல்லாம் ஒரே நடுக்கு. ஒரு நாலஞ்சு பேரில் இங்கே இருந்தாங்க. நல்லா பேசி நல்லா சொன்னால் அவங்களுக்கும் பாத்திரம் பண்டம் எல்லாமே போச்சுங்க.
ஓகே,
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் எங்கள் ஒரு இது.
சரிம்மா, சரி, கவலைப்படாதீங்க, நான் சொல்கிறேன் சொல்கிறேன். ஸோ இதுதாங்க நான் சொல்கிறேம்மா, சொல்கிறேன் சொல்கிறேன்.
எங்களுக்கு இப்போ நைட்டு தங்குறதுக்கு இடம் இல்லைங்கம்மா.
ஸோ இதுதாங்க மூணு பேத்துக்கு வந்து வீடு கொடுத்துருக்கோன்னு சொன்னால் கூட நீங்கள் கேட்டீங்க, அது வந்து அவங்களுக்கு வந்து வீடு கொடுத்துருக்கோன்னு அரசா அறிக்கை கொடுத்துருக்கே தவிர அவங்க கிட்ட வந்து இல்லை உங்களுக்கு இந்த இடம் இருக்குது நீங்கள் போங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே சொல்லலை.
ஏன்னா ஈவன்
இன்றைக்கும் தெருவில் தான் அவங்க நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான ஒரு உண்மை.
இதே போல கோவையில் உள்ள பல்வேறு பகுதிகளில் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கு.
ஏன்னா இது வந்து நடத்துறது வந்து மாநகராட்சி சார்பில் நடத்துறது, கவுன்சிலரோ மேயரோ கூட இந்த பக்கம் வரல அப்படின்றது இவங்களுடைய பெரிய குற்றச்சாட்டு.
ஒருத்தர் கேள்வி கேளுங்க.
ஏன்னா கவுன்சிலர் வராங்க, அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வந்தாங்க, இந்த பகுதியை பார்த்தாங்க, பார்த்துட்டு எந்த விதமான ஒரு என்னன்னு கூட கேள்வி கேட்காம போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு.
ம் இல்லை, அதுதான் சொல்லிட்டு இருக்கம்மா.
மேடம் வீடு நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, வந்து பாருங்க.
கழிப்பிட வசதி இல்லாமல் அந்த வீட்டை வந்து பயன்படுத்த முடியாது. அதனால் அந்த பத்தொன்பது நபர்கள், ஏனென்றால் கயிறு கட்டி வச்சிருக்காங்க, அந்த பத்தொன்பது வீடு யூஸ் பண்ண முடியாமல், அது கழிப்பிட வசதி இல்லைன்னா அந்த வீட்டில் அவங்க குடியிருந்ததான் வந்து என்ன பண்ண முடியும்? ரொம்ப ஆபத்தான சூழல் இருக்குது. அதனால் உடனடியாக இவர்களுக்கு வந்து வீடு கொடுக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி கவுன்ஸ் புரியுதுமா, புரியுது.
லைட்டும் இல்லை மேடம். இப்போ பாம்பு வந்து படுத்த கொடுத்தாரு, போய் பாருங்க வீடு வீடா.
இப்போ கோவையில் அதிகமான ஆக்கிரமிப்பு வீடுகள்லாம் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. நான் அதனால் நீங்கள் வந்து மேயர் கவுன்சிலர் வரல அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நிறைய இடங்கள்ல அடிப்படை வசதிகள் அப்படிங்கிறது தான்.
வந்தாங்க மேடம், ஜெயலலிதா கட்சிக்காரர் வந்தாங்க, அந்த கட்சிக்காரெல்லாம் வர்றாங்க போகிறாங்க, அங்கே முடிவு பண்ணாமல் இருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம்
சரிம்மா, நான் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேம்மா.
ஆமா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
ஸோ அதனால் இந்த இந்த பாதிப்படைந்த மக்களை வந்து அரசு அதிகாரிகள், நான் மேயர் கவுன்சிலர் இவங்கெல்லாம் ஏன் வரலங்கிறது எனக்கு தெரியல.
இதெல்லாம் சொல்லக்கூடாது, அது நாங்கள் சாப்பிட்டு போட்டு.
மாநகராட்சியில் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஏன் வந்து இப்படி பார்க்காம இருக்காங்க? நிறைய இடங்கள்ல வந்து அடிப்படை தேவைகளுக்காக எம்எல்ஏவோட அலுவலகத்துக்கு தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. குப்பையாகட்டும், ரோடு ஆகட்டும். ஸோ என்ன உள்ளாட்சி பிரதிநிதிகள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. மாநகராட்சி அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்னோட ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நான் கடிதம் கொடுத்துட்டே இருக்கேன், தகவலை சொல்லிகிட்டே இருக்கேன். இதுதான் இவங்க வந்து மக்களை கவனிக்கின்ற விதம் அப்படின்னு தான் அதை நாம் எடுத்துக்க முடியும்.
நைட்டு பன்னெண்டரை மணிக்கு மேடம் இந்த சம்பவம் நடந்தது வந்து ஒன்பதே காலுக்குங்க. எட்டே முக்காலுக்கே அதிர்வாகி வெடி புட்டுருச்சுங்க. ஆனா அவங்க கவுன்சிலர் வந்தது பன்னெண்டே முக்காலுக்கு தாங்க வந்தாங்க. அது ஃபர்ஸ்ட் அவங்க பையன் வந்து எட்டி பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா வந்தாங்க. அந்த அம்மா மீடியாக்காரங்க வந்து என்னங்க என்ன பண்ண போறீங்கன்னா எங்கனால எதுவுமே தெரியாது.
அதாவது இந்த கோவை கோவையினுடைய பல்வேறு பகுதிகளில் வந்து குடியிருக்கக்கூடிய மக்கள் வந்து குறிப்பாக ஆற்று கரைகளில் நீர்நிலை புறம்போக்கில் குடியிருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் ஏழை மக்கள். அவங்க வந்து ஒரு பெரிய அளவு எந்த ஒரு வசதி இல்லாம தான் அந்த ஆற்றுப்புறத்தில் இந்த மாதிரி புறம்போக்கில் குடியிருக்கக்கூடிய மக்கள். அனைவருக்கும் வீடு திட்டத்தில் இந்த பகுதி இந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களை எல்லாமே குடியேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மத்திய அரசினுடைய அனைவருக்கும் வீடு திட்டம், நீங்க எத்தனை வீடு கேட்டாலும் அத்தனை வீட்டுக்கு பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத இந்த திட்டம் ஆரம்பித்த நாள் முதல் பிரதமர் மோடி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் கோவையை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் வீடு திட்டத்தினுடைய பணிகள் என்பது எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக எங்கேயுமே புதிய திட்டம் வரல. அதனால் இந்த ஏழை மக்களுக்கு வந்து ஒரு புது வீடு கட்டி கொடுத்து அவங்கள வந்து கவர்மெண்ட் கொடுக்கணுங்கிறது கோயம்புத்தூருக்குள்ளே இன்னைக்கு நடக்காத மாதிரி இருக்கு. அதனால பிரதமர் மோடி அவர்களுடைய திட்டத்தை கூட கோவை மாவட்டத்தில் புதிதாக எந்த ஒரு அனைவருக்கும் வீடு திட்டத்தில் வந்த வீடுகளை வந்து கட்டி கொடுப்பதற்கு வந்து மாநில அரசு எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஏன் சொல்றேன் கோவையை புறக்கணிக்கிறது மாநில அரசுனா இதெல்லாம் தான் உதாரணம்.
அக்கா, இது மட்டும் இல்ல, இங்க இருக்க அந்த பத்தொன்பது வீடு மட்டும் இல்லாம மொத்தமா இந்த ரெண்டு புள்ளி மூணு கிலோமீட்டருக்கு மொத்தம் முன்னூத்தம்பது வீடுகளுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கதா மாநகராட்சி அதிகாரிகள் சொல்றாங்க.
நன்றி. நூத்தி முப்பத்தேழு வீடுகளுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க.
ஆனா முன்னூத்தம்பது வீடுகள்ல நிறைய பேருக்கு நோட்டீஸ் வரலன்னு சொல்றாங்க.
ம்
ஆனா நிறைய இடங்கள் மார்க் பண்ணிட்டு போயிருக்காங்க.
அதிகாரி இங்கதான் இருக்காங்க சார். நம்ம நூத்தி முப்பத்தேழு தானே சொன்னீங்க.
சார், நூற்றி முப்பத்தேழு வந்து அவங்க ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க மேடம். முந்நூற்றம்பது வீட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். ஜூலை மாதம்,
உட்காரு.
பட் நான் வந்து இதுல வந்து கேட்கறது என்னன்னா, எல்லாருக்குமே எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம எல்லாருக்கும் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீடு கொடுக்கணும்.
போன வருஷம் ஜூலை மாதம் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
அரசாங்கம் வந்து அதிகாரிகளை வைத்து சரியான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும்.
ஏன்னா இந்த இடம் இல்லாம மற்ற இடங்கள்லயும் நிறைய வீடுகள் வந்து பாதிப்படைஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல பேக் சைடு வந்து அவங்க கட்டி தட்டி விட்டுருக்காங்க. அதே மாதிரி நிறைய இடம் விரிசல் விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு.
நான் அந்த டீட்டெயில்ஸ் இருந்ததுன்னா எடுத்துட்டு நிச்சயமா அதிகாரிகள் கிட்ட பேசுறேங்க.
ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆனதுனால மெத்தனமா இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சி நாலு வருஷம் இல்லைங்க, ஆரம்பத்திலிருந்தே இது ஒரு மெத்தனமான ஆட்சி தான். அவங்களோட கவனம் எல்லாமே வந்து இளவரசருக்கு பட்டம் சூட்டுறதுலையும் அவங்களோட மந்திரிகளை வந்து பாதுகாக்கிறதுல தான் அந்த அரசாங்கத்தோட கவனம் இருக்கே தவிர ஏழை எளிய மக்களை பற்றி கவலைப்படுகின்ற அரசாக முதல் வருஷத்துல இல்லை, நாலாவது வருஷத்துல இல்லை. இதுதான் இருக்கிற உண்மை நிலை. நன்றி.
மழை வர்றதுக்குள்ளார ஏற்பாடு பண்ணி கொடுங்க. மழை வந்துட்டு இது
இல்ல இது நீங்க யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க.
பண்ணது இல்லைங்க.
ஏன்னா ரொம்ப ரிஸ்க். சில சமயம் பாக்குறதுக்கு நல்லா தயவு செஞ்சு நீங்க உள்ள போனீங்கன்னா ஆபத்து ஆயிடக்கூடாது.
இல்லைங்க, யூஸ் பண்றது இல்லைங்க.
அதனால அதை பண்ணாதீங்க.
வீடுன்னு இருக்கிறதுக்கு வச்சிருக்கோம்.
ஆ, சாமான் ஒரு ஓரமா வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணிடாதீங்க. தேவையில்லாத ஆபத்துக்குள்ள போகாதீங்க. நான் சொல்றேம்மா, டெஃபினட்டா சொல்றேன், சரிங்களா?
குடி மட்டும் பாத்ரூம் போகாதீங்க, இதெல்லாம் போகாதீங்க, தண்ணி செலவழிக்காதீங்க, நீங்கள் வந்து வெளியிலயே இருங்க, பொருள்லாம் எடுக்க வேணாம்னு சொன்னாங்க. நான் இந்த இடத்துல டாரா வெடிச்சிருச்சு. வெடிக்கையில் நான் ஆறு மணிக்கு வந்து கால் முடிக்கிறேன். எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. பயம் வந்தோடனே வெளியில நின்று அங்கேயே நின்றுக்கிட்டே கத்திக்கிட்டு இருக்கிறேன். நேற்று பேர் இருந்தாங்க, அந்த இன்ஜினியர் தம்பி அங்கே நின்றுச்சு. வண்டி சாயையில் ஒம்பது மணிக்கு நான் இங்கே நிற்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் நிற்கிறாங்க. இப்படி சாஞ்ச உடனே ஓடினாங்க. நின்னுடா தம்பி, நின்னடா தம்பின்னு கூப்பிடையில இந்த வாரம் நான் சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு வண்டி எடுத்து ஓடிட்டாங்க. இன்னொரு தெரிய எதுவுமே அவங்க சொல்லவும் இல்லை. இந்த சாமானுக்கு
இருந்து நாங்கள் உள்ள மாட்டிட்டோம்.
ஆமாம்மா, நல்ல வேளை உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லை.
வயசானவருக்கு ஊசி போட்டு மருந்து மாத்திரை கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்கோம்.
ஒரு முப்பது செகண்ட்
அங்கிருந்து கையாட்டிட்டு இருக்கிறாரு ஒருத்தர். அந்த செகண்டுக்கு வெளியே வர்றதுக்கும் நான் இதைத்தான் பார்த்தேன்.
ம்
எங்கள் வீட்டை கூடி பார்க்கலாம். இது ஆடி எல்லாம் வந்து தொங்குதுன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கிறோம்.
ஒரு முப்பது நாற்பது செகண்ட் உள்ளே இருந்திருந்தா ஆபத்து இவங்களுக்கு.
அப்புறம் தான் வீடு இந்த கையில் இருக்குன்னு அப்புறம் தான் நான் யோசிக்கிறேன். அது மட்டும் நான் உயிர் இந்த ஆடி எல்லாம் ஓடுறாங்க எல்லாரும். அதைத்தான் நான் பார்த்தேன். எங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்குன்னு கூட நான் பார்க்கல. அந்த நிலைமைக்கு கேட்டு வெளியே போங்க வெளியே போங்க வந்து ஆடிட்டு ஒருத்தர் கையாடிட்டு இருந்தாங்க. என்னமோ சொல்கிறாரு போய் கேளுங்க, வெளியே போங்க பண்ணி சரியுதுங்க. வெளியே வர்றதுக்குள்ள சரிஞ்சாச்சு. அந்த பக்கம் திறக்க முடியல.
அந்த டோர் லாக்கு கூட திறக்க முடியலைங்க அவங்களால அந்த நேரத்தில்.
அந்த சக்கத்துக்கு யாரும் இல்லையா உட்காந்து தாப்பால் போட்டுட்டே இருந்துச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் போயிருக்கேன். எல்லாமே அதுக்குள்ள மாட்டிட்டு மாற்று துணியில நாலு நாள் இப்படியே இருக்கும். என்னைக்கு இது விழுந்ததோ இதே ரோட்டில் போன கூட எல்லா பக்கம் இவங்க தான் போட்டாலும் இருக்கிறாங்க, இவங்க தான் ஃபோனில் இருக்கிறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. எல்லாருமே மாட்டி கிடக்குதுமா.
கொஞ்சம் ட்ரெஸ்
எல்லா ஜாமானும் அதுக்குள்ள கிடக்குது. ஒன்றும் பண்ண முடியல. ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க சரிங்களா?
கட்டாயம் கட்டாயம் பண்றேன். நான் சொல்றேம்மா, நான் கொடுத்து அனுப்புறேன்.
மேம் இந்த மூணு வீடு மட்டும் பாதிக்கல.
நான் கொடுத்து அனுப்புறேன், ட்ரெஸ் கொடுத்து அனுப்புறேன்.
நீங்க இந்த பத்தொன்பது வீடுமே நாங்க பத்தொன்பது வீடுமே மென்ஷன் பண்ணுங்க மேடம்.
ஆ, புரியுது. பத்தொன்பது வீடுங்கிறது உடனடியா ப்ரியாரிட்டி.
ஏன்னா அந்த பத்தொன்பது வீடு பாத்தீங்க இல்லையா, எல்லாருமே வீட்டு வேலைக்கு தான் மேம் போயிட்டு இருக்கோம்.
இல்லம்மா, தெரியும், புரியுதுமா, புரியுது புரியுது.
இவங்களுக்கும் பாதி வீடு இடிச்சு தாங்க இருக்குது அந்த வீடு.
இடிக்கவே சொல்லிட்டாங்க மேம்.
இடிக்கவே மேடம், இடிச்சு.
எல்லாத்துக்குமே வந்து பாத்ரூம் வந்து போறனால இப்போ வந்து அடிப்படை வசதியே அதுதானுங்க மேடம்.
அது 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 சரிதான்.
குளிக்கிறது, துவைக்கிறது அது மட்டும் தான் இல்லைங்க.
நான் நான் பேசுறேன்.
அது இல்லைங்கிற போது நாங்க என்னால வாழ்வாதாரமா ஒண்ணுமே பண்ண முடியாது.
வா, இருக்க முடியாது, இருந்து பிரயோஜனம் இல்லைங்கம்மா.
ஆமாங்க ஆமாங்க.
கட்டாயம் நான் சொல்றேன்.
போதும், அதுக்கு மேல போதும்.